Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. பாபாவினுடைய இந்த மத்தியான கால ஆரத்தில ரொம்ப முக்கியமான விசேஷமான சோட்டா ஆரத்தின்னு சொல்லக்கூடிய ஷிரடி மாஜே பண்டரபுர ஆரத்தி. ஸோ அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல பக்கம் இருபத்தி ஏழாவது பக்கம் எல்லாரும் எடுத்துக்குங்க. ரொம்ப பிரீதியான பாடல், கத்துப்போம். சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத் மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சர்க்குருநாதா. பாபாவினுடைய அருட்பெரும் கருணையினால இப்போ நம்ம பாபாவுடைய மத்தியான ஆரத்தில ரொம்ப உயர்ந்ததான, பாபாக்கு ரொம்ப பிடித்த ஷிரடியில் சோட்டா ஆரத்தி அப்படின்னாலே ரொம்ப ஃபேமஸான ஆரத்தி. பாபாக்கு காலையில் காக்கடா ஆரத்தி முடிச்சுட்டு சரியாக ஆறு முப்பது மணிக்கு காலையில் சோட்டா ஆரத்தி எடுப்பாங்க. அந்த ஆரத்தியை தான் இப்போ நம்ம பாட போகிறோம். அப்படிப்பட்ட ஆரத்தி என்ன ஆரத்தினா ஷிரடி மாஜே பண்டரபூர அப்படின்னு சொல்லக்கூடிய அபங்கம். இது பாபா தாஸ்கனு மகராஜுடைய ஹிருதயத்திலேருந்து பாடலை எழுதி கொண்டார் அப்படின்றத தெளிவுபடுத்துகிறேன். ரொம்ப அற்புதமான வரிகளோட ரொம்ப எளிமையான பாவத்தோட இருக்கக்கூடிய ஒரு அபங்கம். இது பாடல்னு சொல்லாமல் அபங்கம் அப்படின்றத தான் சொல்லணும் நீங்கள். ஸோ இந்த பாடலை நம்ம கட் பாபாவுடைய அனுகிரகத்தினால கற்றுப்போம். பாபாவுடைய மத்தியான ஆரத்தில நாலாவது பாடல் ஷீரடி மாஜே பண்டரபூர அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். ஷிரடி மாஜே பண்டரபூர சாயி பாபா ரமவர பாபா ரமவர சாயி பாபா ரமவர. ஷிரடி மாஜே பண்டரிபுர, பண்டரபுரன்னு சொல்லலாம், பண்டரிபுரன்னு சொல்லலாம், நீங்கள் உங்கள் விருப்பப்படி சொல்லலாம். ஆனால் ஷிரடியில் ஷிரடி மாஜே பண்டரபுர அப்படின்னு தான் பாடுவாங்க. இதில் பண்டரின்னு இருக்குது. பண்ட பண்டர அப்படின்னு மாற்றினாலும் பரவாயில்ல, பண்டரின்னு சொன்னாலும் தப்பே இல்லை. ஆகையினால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஷிரடி மாஜே பண்டரபூர சாயி பாபா ரமா வர பாபா ரமா வர சாயி பாபா ரமா வர. இதுக்கு என்ன அர்த்தமா, ஷீரடியே எங்கள் பண்டரிபுரம், சாயி பாபாவே எங்கள் விஷ்ணுவும் விட்டலும் அப்படின்றது அர்த்தம். ஆனால் வாஸ்தவத்தில் இந்த அர்த்தம் உண்மையானது இல்லை, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். இங்கே சாயி பாபா ரமாவர அப்படின்னா என்ன அர்த்தம்னா, லக்ஷ்மியின் கணவனே சாயி பாபா அப்படின்றது அர்த்தம்.
நீங்கள் பழைய பாபாவுடைய தமிழ் மரா மராட்டி ஆரத்தியில் தமிழ் ஆரத்தியை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் தெளிவாக அவங்க பாடியிருப்பாங்க. ஆனால் பிற்காலத்தில் அது வந்து ஷிரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல் அப்படின்னு மாறியிருக்கோம். லக்ஷ்மியின் கணவரே ஷீரடி சாயிநாதரே, ஷீரடி சாயிநாதரே லக்ஷ்மியின் கணவரே அப்படின்றது தான் தமிழ் ஆரத்தியில் வரும். ஆனால் அது பிற்காலத்தில் ஷிரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல்னு மாற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? அதையும் நான் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திடுறேன். ஆகையினால ஷிரடி மாஜே பண்டரபுர சாயி பாபா ரமவர பாபா ரமவர சாயி பாபா ரமவர சுத்த பக்தி சந்திர பாகா பாவ புண்டலீக ஜாகா புண்டலீக ஜாகா பாவ புண்டலீக ஜாகா. மேலே ஷிரடி மாதே பண்டரபுர நிப்பாட்டியிருக்கேன், ஒரு கோடு போட்டிருக்கேன். ஸோ இதையே நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. ஷிரடி மாதே பண்டரபுர கோடு, அதாவது இதோட நிப்பாட்டிக்கணும். அடுத்து சாயி பாபா ரம வர, அடுத்த வரி கீழே அதே மாதிரி பாபா ரம வர நிப்பாட்டிட்டேன்னா அடுத்து சாயி பாபா ரம வர. அதனால் எந்தெந்த இடத்துல வார்த்தைகள் நிற்குது, எந்தெந்த வார்த்தைகள் கோருது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டாவது வரி சுத்த பக்தி சந்திர பாகா நிப்பாட்டிட்டேன்னா பாவ புண்டலீக ஜாகா புண்டலீக ஜாகா பாவ புண்டலீக ஜாகா. இதுக்கு என்ன அர்த்தமா? பண்டரிபுரத்தை கடக்கும் சந்திரபாகா நதியின் தூய நீராக எங்களது தூய பக்தி புண்டலிக், அதாவது விட்டல் என்றழைக்கப்படும் விஷ்ணு பகவான் மீது எங்கள் பக்தியை அதிகப்படுத்துகிறது அப்படின்றது அர்த்தம். சுத்த பக்தி சந்திரபாகா, சந்திரபாகா நதின்னு ஒன்று ஓடுது பண்டரிபுரத்தில், ரொம்ப உன்னதமான நதி. அதில் ஸ்நானம் பண்ணாத மகான்களே கிடையாது. சுத்த பக்தி சந்திரபாகா பாவ புண்டலீக ஜாகா புண்டலீக ஜாகா பாவ புண்டலீக ஜாகா. அவ்வளோதாங்க. ரொம்ப அற்புதமான முறையில் வாக்குல வரும். சுத்த பக்தி சந்திர பாகா பாவ புண்டலீக ஜாகா புண்டலீக ஜாகா பாவ புண்டலீக ஜாகா. அடுத்து யாகோ யாகோ அவகே ஜன கரு பாபாஞ்சி வந்தன சாயிஞ்சி வந்தன கரு பாபாஞ்சி வந்தன. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். வாருங்கள் வாருங்கள் அனைவரும் சீக்கிரம் வாருங்கள், பாபாவை வணங்கி அருள் பெற வாருங்கள் அப்படின்றது அர்த்தம். இதை இப்போ பா இதை பிரித்து படிப்போம். யாகோ யாகோ அவ கே ஜன, யாகோ யாகோ வாருங்கள் வாருங்கள் எல்லா ஜனங்களே வாருங்கள் அப்படின்றது அர்த்தம். அவ கே ஜன கரு பாபாஞ்சி வந்தன, கரு பாபாஞ்சி வந்தன, சாயிஞ்சி வந்தன, கரு பாபாஞ்சி வந்தன. யாகோ யாகோ அவகே ஜன கரு பாபாஞ்சி வந்தன, சாயிஞ்சி வந்தன, கரு பாபாஞ்சி வந்தன. அடுத்ததா கனுமானே பாபா சாயி தாவ பாவ மாஜே ஆயி, பாவ மாஜே ஆயி, தாவ பாவ மாஜே ஆயி. இதில் இந்த பாவ மாஜே ஆயன்னு இருக்கும், அதை ஈயா மாற்றிக்கிங்க, ஆயி அப்படின்னு மாற்றிக்கணும். கனு மானே பாபா சாயி முடிச்சிட்டேன்னா கோடு போட்டிருக்கேன் பாருங்க, அதே மாதிரி போட்டுக்குங்க. தாம்ப பாபா மாஜே ஆயி, இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, தாஸ்கனு இந்த பாட்டை எழுதினவர், அழைக்கிறேன் ஓ சாயி எங்கள் தாயே உங்களை பிரார்த்திக்கிறோம், விரைந்து வந்து எங்களை காப்பாற்றி கை தூக்கி விடுங்கள் அப்படின்றது அர்த்தம். கனு மனே பாபா சாயி, கனு மனே துக்காமனே, துக்காமனேன்னு நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சோம் இல்லையா? துக்காமனேனா துக்காரா மகாராஜ் அப்படின்றது அர்த்தம், அழைக்கிறேன் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி தான் கனுமனே, கனுமனே துக்காமனே கனுமனே, நல்லா புரிஞ்சுக்கணும். கனுமனே பாபா சாயி தாம்ப பாவ மாஜே ஆயி, பாவ மாஜே ஆயி, தாம்ப பாவ மாஜே ஆயி. கனுமனே பாபா சாயி தாவ பாவ மாஜே ஆயி, பாவ மாஜே ஆயி, தாம்ப பாவ மாஜே ஆயி. அவ்வளோதான். பாபாவுடைய இந்த நாலாவது பாட்டு ரொம்ப உன்னதமான பாடல். இந்த பாடலை ரொம்ப அவசியம் கற்றுக்கணும் நீங்களாம். இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து பாடுறேன் பாட்டா. ஷிரடி மாஜே பண்டரபுர சாயி பாபா ரமவர, பாபா ரமவர சாயி பாபா ரமவர, சுத்த பக்தி சந்திர பாகா பாவ புண்டலீக ஜாகா, புண்டலீக ஜாகா பாவ புண்டலீக ஜாகா, யாகோ யாகோ அவகே ஜன கரு பாபாஞ்சி வந்தன, சாயிஞ்சி வந்தன, கரு பாபாஞ்சி வந்தன, கனுமானே பாபா சாயி தாவ பாவ மாஜே ஆயி, பாவ மாஜே ஆயி, தாவ பாவ மாஜே ஆயி. அவ்வளோதான். அஞ்சாவது பாட்டு ரொம்ப அழகான பாட்டு, ஸ்பீடாக வேற இருக்கும். இந்த காலிங்லொடாங்கன வந்தின சரண டொல்யானி பாக்கின ருப்பத்துஜே அந்த மாதிரி வரும். ரொம்ப அழகான பாடல். ஸோ பாபாவுடைய மத்தியானத்தில் நாலாவது பாட்டு ரொம்ப உன்னதமான உயர்வான பாடல்.
பாபா நமக்கு கொடுத்த வரப்பிரசாதமான பாடல் ஷிரடி மாஜே பண்டர புர அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அவசியம் நீங்கள் இந்த பாடலை முக்கியமாக கற்றுக்கணுன்றதை பிரார்த்திக்கிறேன். நாளைக்கு கிளாஸில் நம்ம ஐந்தாவது பாடலான அடைக்கலம் நாடுக, நாடுதல் அப்படின்றது அர்த்தம். இந்த பாடலுக்கான அர்த்தம் ரொம்ப அற்புதமான வரிகள், ரொம்ப ஆழமான வரிகள். ஸோ எல்லாரும் நாளைக்கு இந்த பாடலை கற்றுக்கலாம். சாய்ராம்.